بعد. فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تكونوا كالتي نقضت غزلها من بعد قوة أنكاثا تتخذون أيمانكم دخلا بينكم أن تكون أمة هي أربى من أمة صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم أحب الأعمال إلى الله أدومها وإن قل صدق رسول الله صلى الله عليه وسلم إلا وروم الله جل شأنه تعالى ورونك ورتاغ அருமைநாயகம் முஹம்மது ரசூல்லா சல்லல்லா பாலேஹி வசல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக பாக்கியம் பொருந்திய இந்த ஜும்மா நாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக அல்லாஹுவுடைய பேரருளால் புனித ரமதானுடைய இறுதி பத்தில் அதனுடைய நிறைவு பகுதிகளை நாம் வீற்றிருக்கிறோம் ரமதானுடைய இந்த கடைசி ஜும்மாவை ஜும் விதா இறுதி ஜும்மா என்றும் வழியனுப்பும் ஜும்மா என்றும் ரமலானுடைய கடைசி ஜும்மாவை குறிப்பிடுவார்கள் ஜும்மாத்துல் விதா பிரியத்திற்குரிய யாரையும் பெரியா விடை அனுப்பி வைக்கிற போது பயன்படுத்துகிற அரபி தான் விதா என்பது ரமதான் கடந்த இருபத்தி ஐந்து நாட்களாக நம்மிடத்திலே இருந்தது இப்போது ரமதான் இந்த வாரத்தோடு விடை பெற்று செல்கிறது அடுத்த ஆண்டு புனித ரமதான் வரைக்கும் அல்லாஹ் யார் யாருக்கு ஹயாத்தை வைத்திருக்கிறான் யார் யாருக்கு மௌத்தை வைத்திருக்கிறான் என்பதை நாம் அறிய மாட்டோம் அந்த அடிப்படையில் மிகவும் முக்கியத்துவமும் மகத்துவமும் நிறைந்தது இந்த ஜும்மாவும் இதை ஒட்டி வரக்கூடிய நாட்களும் அந்த அடிப்படையில் ரமலான் விடைபெறுகிற போது ரமலானுடைய இறுதி ஜும்மாவின் போது நமக்கு சில சிந்தனைகள் அவசியம் ஒன்று கடந்த இருபத்தி ஐந்து நாட்களாய் ரமதான் நமக்கு எப்படி கழிந்தது என்பதும் இனி ரமலானுக்கு பின்னால் ஏதோ ஒரு சீசன் காலத்தினுடைய இவ்வாதத்தாக மட்டும் நாம் விட்டுவிடப் போகிறோமா அல்லது இன்றைக்கு இருக்கிற இந்த விவாதத்துகளை எல்லாம் தொடரப்போகிறோமா என்பது மிக முக்கியமான இந்த நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி நோன்பை குறித்த குர்ஹானுடைய வசனத்தில் அதனுடைய கடைசியில் முடிக்கிற போது அல்லாஹ் முதலில் இப்படி சொல்லுவான் தத்தூன் நீங்கள் இறையச்சம் உடைய உடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக நோன்பு உங்களுக்கு கடமையாக்கப்பட்டது உங்களுக்கு முன்பிருந்தவர்களெல்லாம் நோன்பு வைத்ததைப் போலவே உங்கள் மீதும் கடமை நான்குக்கும் தத்த உங்களுக்கு இறையச்சம் வர வேண்டும் என்பதற்காக இங்கே கவனிக்கத்தக்க விஷயம் நான்குக்கும் தத்த கூண் என்றால் நீங்கள் தக்குவா உடையவர்களாக ஆக வேண்டும் ரமதான் அப்படி ஒரு மாற்றத்தை நம்மிடம் தந்ததா ஒருவேளை அப்படி தந்திருக்குமானால் அந்த மாற்றம் தொடருமா அல்லது பெருநாளோடு அதை விட போகிறோமா என்கிற கணித்த சிந்தனை இந்த ஜும்மாவிலே அவசியம் பொதுவாக இந்த மார்க்கம் இபாதத்து விஷயத்தில் சந்தர்ப்பவாதிகளை விரும்புவதில்லை அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வருவது அதற்கு பிறகு கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவது வாரத்தில் ஒரு நாள் ஜும்மாவுக்கு மட்டும் வருவது வாரம் முழுவதும் அல்லாஹுவை மருந்த நிலையில் வாழ்வது அல்லது வருஷத்திற்கு ஒரு மாதம் தொடர்ந்து பள்ளியிலே உறவோடு இருப்பது பள்ளிக்கு வருவது தொழுகுவது திருக்குறான் ஓதுவது நற்காரியங்கள் செய்வது குடுவான வரைக்கும் பாவங்களை என்று இருந்துவிட்டு மீண்டும் பதினோரு மாதங்கள் தன்னுடைய பழையபடி தன் வாழ்க்கையை தொடருமானால் அதற்கு பெயர் சந்தர்ப்பவாதம் அதற்கு பெயர் ஒரு சீசன் கால வணக்கம் மார்க்கம் அதை எப்போதும் விரும்புவதில்லை குரானுடைய இரண்டு இடங்களில் ஒரு வசனம் வருகிறது இன்னல்லது நக்கா நு பிரபு நங்கா என்னுடைய ரப்ப அல்லாஹ் என்று சொன்னவன் மட்டுமல்ல சொல்லிவிட்டு அதில் நிலைத்திருக்க வேண்டும் இஸ்திகாமத் காமத் என்று அருமையிலே சொன்னார்கள் நிலைத்திருத்தல் நேமமாக இருத்தல் நிரந்தரமாக இருத்தல் அதில் உறுதியாக இருத்தல் இஸ்திகாமத் அப்படிப்பட்ட இஸ்திகாமத்தை இறைவன் அவனுடைய தொடர்பிலே கேட்கிறார் அவன் தொடர்பு என்பது ஒரு மாதத்திற்கான தொடர்பு அல்ல அவன் தொடர்பு என்பது வாரத்தின் வெள்ளிக்கிழமைக்கான தொடர்பு மாத்திரம் அல்ல அவனுடைய தொடர்பு என்பது ஆண்டு முழுவதுமானது இல்லை ஆயுள் முழுமையானது யாருடைய தொடர்பு வேண்டுமானாலும் இடையிலே துண்டித்துக் ஒரு நண்பரோடு பழகி வந்தோம் இப்போது கருத்து வேறுபாடு நண்பரிடம் பேசுவதில்லை எத்தனையோ உறவுகளை கொஞ்ச காலம் பிரிந்திருப்போம் பிறகு சேர்ந்து கொள்ளுவோம் ஆனால் அல்லாஹுவுக்கும் நமக்குமான உறவு என்பது அப்படி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு மாத்திரம் அழைத்து கொள்ளுகிற தொடர்பு அல்ல அல்லாவுடையது ஒரு எமர்ஜென்சி நேரத்தில் மாத்திரம் யார்லா என்று கூப்பிடுகிற தொடர்பு அல்ல அல்லாஹுடையது அல்லாஹுடைய தொடர்பு என்பது எப்போதும் இருக்க வேண்டும் அவர்கள் மிகவும் அதிகமாக கவலையும் ரொம்ப தீவிரமான கொண்டது இந்த வசனங்களில் தான் அதாவது அல்லாஹ் நிலைத்திருக்க சொல்லுகிறான் அல்லாஹ் நிரந்தரமாக இருக்க சொல்லுகிறான் பெருமானார் செல்லாஹோ அலிக வசல்லத்திற்கு கொஞ்சம் ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து வயது வருகிற போது முடிகள் அதிகமாக தென்பட்டதல்லவா பெருமானர் முடிகளை குறித்த ஹதீசுகளில் இரண்டு காது ஓரங்களில் உள்ள ரோமமும் கீழ் உதட்டுக்கு கீழ் தாடிக்கு மேல் அந்த இடைப்பட்ட இடமும் அதிகமாக வெள்ளை முடிகள் வர துவங்கியது பிறகு ஆங்காங்கே தானியிலும் தலைமுடியிலும் வெள்ளை முடிகள் இருந்தது அபுபக்கரது எல்லாக அன்பு உள்ளிட்ட சில பேர் கேட்டார்கள் செய்ய புத்தையா ரசூல் அல்லா அல்லாவின் தூதரை சமீப நாட்களில் உங்களுக்கு நிறைய அதிகமாகிவிட்டது பெருமானார் செல்லல்லாஹு அலிக வசல்லம் பதில் சொல்லுவார்கள் செய்யபனி ஹூதுன் வா திருக்குறானில இருக்கிற ஹூத் என்கிற சூறாவும் அது போன்ற சூறாக்களும் என்னை நரைக்க செய்து விட்டது என்பார்கள் அந்த சூறாவில வருகிற அப்படி என்ன வாசகம் அவர்களை நரைக்க செய்தது நாயகமே உங்களுக்கு உத்தரவிடப்பட்டவற்றில் நீங்கள் நிரந்தரமாக நேமமாக நிலைத்திருங்கள் என்கிற வாசகம் வந்தது ஒரு விஷயத்தில் திடீரென ஒரு மாதம் தொழுவதல்ல அதிலே காலம் தொடர்ந்து நீடித்திருக்க வேண்டும் என்பது என்கிற பெருமண செல்லந்தாக செல்லம் மார்க்கத்தின் அனைத்து விஷயங்களிலேயும் நான் நிலைத்திருக்க வேண்டும் என்கிற அண்ணாசரின் உத்தரவு என்னை நிறைக்க செய்தது என்றார்கள் எனவே ஒரு குறிப்பிட்ட சீசனிலே மாத்திரம் வணங்குகிற வணக்கங்களாய் நம்முடைய வணக்கங்கள் இருந்து கூடாது என்பது விடைபெறுகிற இந்த கடைசி ஜும்மாவில் நம்முடைய கனத்த சிந்தனைக்குரியது அல்லாஹ் குரானிலே சில சந்தர்ப்பவாதிகளைப் பற்றி சொல்லுகிறார் அதாவது ஒரு ஒரு சந்தர்ப்பம் வந்தால் அல்லாஹுவை பிடித்துக் கொள்வார்கள் அவர்களுக்கு ஏதேனும் தேவையோ கஷ்டமோ நீங்கிவிட்டால் அல்லாஹுவை விட்டு விடுவார்கள் என்கிற கருத்தில் குரானின் நிறைய இடங்களில் வசனம் அதில் இரண்டு வசனம் நம்முடைய சிந்தனைக்கு மிகவும் முக்கியமானது சூரத்துல் ஹஜ்ஜிலே அல்லாஹ் சொல்லுகிறார் ஓ மினன்யாசி மைய அபுதுல்லாஹா அ த ஹர்ஃபைட் மக்களில் சில பேர் இருக்கிறார்கள் அல்லாஹுவை ஒரு ஓரமாக நின்று வணங்குவார்கள் ஒரு ஓரமாகன்னா ஒரு ஒரு சுவர் மீது ஒரு மதில் மீது இப்படியா அப்படியா நில்லாமல் ஒரு ஒரு மதில் மேல் நின்று வணங்குவதை போல ஒரு ஓரமாக வணங்குவார்கள் கை நசாபகு ஹைரு நித்துமா அன்னமி நன்மை நடந்தால் மகிழ்ச்சியாகி விடுவார்கள் அவர்களுடைய மனசு நிம்மதியாகிவிடும் வை நசாபத்துக்கு சீதினத்தும் ஏதாவது குழப்பம் ஏற்பட்டால் இன்சனவு அதாவதி தன்னுடைய பழைய பாணியிலேயே போய் விடுவார்கள் திரும்பி போய் விடுவார்கள் என்பவன் நல்லது கிடைத்தால் பிடித்து கொள்வதற்கும் நல்லது கிடைக்கலன்னா விட்டு விடுவதற்குமான தொடர்பு அல்ல இது ஒரு சந்தர்ப்பவாதம் இந்த சந்தர்ப்பவாதத்தை தான் குரான் இந்த ஆயத்து கண்டிக்கிறது திருக்குரானின் இன்னொரு வசனம் இதை இன்னும் அழகாக சொல்லும் சில பேருக்கு தொந்தரவு ஏற்பட்டால் ஏதாவது கஷ்டம் ஏற்பட்டால் நம்மிடத்தில் துவார் செய்கிறார்கள் எல்லாம் சொல்லுகிறார்

நாம் அவனுடைய கஷ்டத்தை நீக்கி வைத்து விட்டால் அவன் கஷ்டம் போயிருச்சு நம்மிடத்திலே துவாவே செய்யாதவனை போல அவன் போகிறான் மிக அழகான நம்முடைய யதார்த்த நிலையை படம் பிடித்து காட்டக்கூடிய ஆயத்த இது ஒரு தேவை வருகிற போது ரப்பை பிடித்து உழுக்குவதும் யாருந்தா நீ மட்டுமே எனக்கு துணை நீ மட்டுமே இதை சரி செய்ய வேண்டும் நீ இறக்கம் உள்ளவன் அப்படி இப்படின்னு சொல்றதும் ஆனால் அது நீங்கிவிட்டால் விட்டால் பற்றி கண்டுகொள்ளாமல் போவது மர காலம் எதுனா நம்மிடத்தில் துவாவே செய்யாததை போல அவன் கடந்து போகிறான் இதுக்கு பேர் சந்தர்ப்பவாதம் இதற்கு பேர் தேவையானால் அல்லாஹுவை பிடித்துக்கொள்வதும் தன்னுடைய தேவை முடிந்தவுடன் அல்லாஹுவை விட்டு விடுவதும் இந்த மாதிரி தொடர்பு அல்ல ஈமானிய தொடர்பு கொண்டவனின் உள்ளத்தில் அல்லாஹ் வருகிறான் என்றால் வெள்ளிக்கிழமை அவன் வரக்கூடாது ரமதானுக்கு அவன் வரக்கூடாது பெருநாளைக்கு மாத்திரம் அவன் வரக்கூடாது அல்லாஹுவின் தொடர்பு என்பது நீடித்தது நிலைத்தது நேமமானது நிரந்தரமானது அந்த நிரந்தரத்தினுடைய சிந்தனை ரமலான் விடைபெறும் இந்த நேரத்திலே நமக்கு அவசியம் எந்த இறைவன் முடிவு காலத்தை குறிப்பிடவில்லை காலம் தொழ வேண்டும் எவ்வளவு நோன்பு வைக்க வேண்டும் எவ்வளவு காலம் செக்காத்து கொடுக்க வேண்டும் இபாதத்துகளுக்கு டேட்டு மட்டும் கிடையவே கிடையாது முடிவு தேதி கிடையாது சரி எதுவரை வணங்க வேண்டும் அல்லா குரானின் ஒரு இடத்தில் சொல்லுகிறார் வணக்கம் எப்ப ஸ்டாப் ஆகும் எல்லா வணக்கம் இயக்க உங்களுக்கு மவுத்து வருகிற வரைக்கும் நீங்கள் ரப்பை வணங்க வேண்டும்

மற்றபடி இபாதத்தை நிறுத்தி கொள்ள இபாதத்தை ஸ்டாப் பண்றதுக்கு இறைவன் காலக்கெடுவே வைக்கவில்லை அதற்கு காரணம் எழுதுவார்கள் அந்த ஆயத்தில் என்ன தெரியுமா ரிசுக்கு எப்ப ஸ்டார்ட் ஆகுதோ எப்போ நிக்குதோ ஸ்டாப் ஆகுதோ அப்ப நீ இபாதத்தை ஸ்டாப் பண்ணிடலாம் ரிசுக்கு எப்போது ஸ்டாப் ஆகும் ஒருவனுக்கு மவுத்து வருகிற போது அவன் தவணை முடிகிற போது ஆயிரும் ஸ்டாப் ஸ்டாப் ஆனால் இபாதத்தும் ஸ்டாப் ஆகலாம் மற்றபடி இபாதத்தை நிறுத்தி கொள்ள இபாதத்தை ஸ்டாப் பண்றதுக்கு இறைவன் காலக்கெடுவே வைக்கவில்லை ஒரு ஒருத்தர் அறுபது வயசு வழங்கிட்டாரு எண்பது வயசு ஒருத்தர் வழங்கிட்டாரு இனிமேல் அவர் வழங்க வேண்டியதில்லை என்றெல்லாம் இபாதத்திற்கான முடிவு தேதியோ காலக்கெடுவோ எல்லாம் குறிப்பிடவில்லை மௌத்து வரைக்கும் அவன் வவாத்தாகுவதற்கு முந்தைய நேர தொழுகை வரை அவன் மீது கடமை விவாதத்துகளுக்கு காலக்கெடு கிடையாது அதிசயமாய் பேசிய தொட்டில் குழந்தைகளில் ஒரு குழந்தை ஈசா அலிகளம் இந்த மக்களுக்கு முன்னால் தொட்டிலே அல்லாஹவர்களை பேச வைத்தான் குரானில் பைபிளில் தோராவில் வேத நூல்களில் எல்லாம் இருக்கிறது குரானிலும் பைபிளிலும் இருக்கிறது அப்போ தொட்டிலில் இசா அலி இசலாம் ஊர் மக்கள் கூடியிருக்கிற போது அந்த குழந்தை பேசுகிறது இந்த குழந்தை பேசுகிற ஒரு வார்த்தையை எல்லா குரானிலே சொல்லுகிறான் நான் உயிரோடு இருக்கிற வரை என் ரப்பு என்னை தொலை சொல்லி இருக்கிறான் ஜக்காத்து கொடுக்க சொல்லி இருக்கிறான் பேசுவது குழந்தை சுற்றி நிற்பது பனு இஸ்ரவேலர்கள் அதற்கு பக்கத்தில் நிற்பது ஊர் மக்களால் அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்ட அந்த குழந்தையினுடைய தாய் மரியம் இவர்களெல்லாம் இருக்க அல்லா குழந்தையை பேச வைக்கிறான் பிஞ்சு குழந்தை வாய் திறந்து பேசி அந்த முதல் வார்த்தைகளிலேயே நான் அல்லாஹுடைய அடிமை என்று சொல்லி தொடங்குகிற அந்த வாசகம் கடைசி அந்த அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான் சலாத்திவஸ் ஜகாத்தி மாதும் ஐயா வர்ரம் திவாலிதத்தி தொழுகையையும் ஜக்காத்தையும் நான் உயிரோடு இருக்கிற வரை பேண வேண்டும் வேண்டுமென்றும் என்னுடைய தாயை நான் உபகாரமாய் என் தாயை பேணி பாதுகாக்க வேண்டும் என்றும் என் ரப்பு எனக்கு உத்தரவிட்டான் என்று குரானிலே இதரத் யூசா அலி இஸ்லாம் பேசியதை நல்லா பதிவு செய்கிறான் எனவே இபாதத்து ஸ்டாப் ஆகணும்னா மௌத்துவார்கள் திருநாள் வந்த உன்னை விபாதத்தை ஸ்டாப் ஆக கூடாது ஏதாவது நல்லா இருந்தா ஏதாவது பிரச்சனை வந்தா இபாதத்தை திரும்ப கையில் எடுக்கிறதும் இதற்கெல்லாம் பெயர் சந்தர்ப்பவாதம் சந்தர்ப்பவாதத்திற்கு மார்க்கத்திலே அனுமதி இல்லை அன்பிற்குரியவர்களே கடலிலே மூழ்கடிக்கப்பட்ட கடைசி நேரத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை குரானில இருக்கிறது அல்லாவை கூப்பிடுற நீ இதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமா செஞ்ச செஞ்சல் மூசி நீ விஷமியா இருந்த இப்பவா கூப்பிடுற அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா நீ எப்போதும் கூப்பிடுபவனாக ஏன் இல்லை உனக்கு பெயர் சந்தர்ப்பவாதி நீ இப்போது மூழ்கும் கடலில் மூழ்கும் நீரில் உன் உயிரை பாதுகாத்துக் கொள்ளுவதற்காக அல்லாவை கூப்பிடுகிறாய் நீ தப்பித்துக் கொள்ள வேண்டும் மூழ்குவதிலிருந்து என்பதற்காக அல்லாகவை கூப்பிடுகிறாய் முன்னாடி கூப்பிடுறது நமக்கு தெரிய வருகிற வாசகம் இது ஆபத்து நேரத்தில் மட்டும் அழைப்பது ஆபத்தானது அபாயகரமான நேரத்தில் மட்டும் அல்லாகவை கூப்பிடுவது அசிங்கமானது எப்போதும் கூப்பிட வேண்டும் நன்றாக இருக்கிற போதும் நாம் அல்லாஹுவை ஆரம்பித்தால் ஆபத்து நேரத்தில் கூப்பிடாமலேயே அவன் வந்து நமக்கு தேவையான நேரத்தில் அவன் தானாக துணை நிற்பான் நாம் இங்கே நிறைய பேர் நாம் சந்தர்ப்பம் பார்த்து ஒரு அவசர அவசியத்திற்கு அல்லாவை அழைக்கிறோம் ஒரு துன்பம் நேருகிற போது அழுது கொண்டே அல்லாவை அழைக்கிறோம் சாதாரண காலத்தில் பனிரெண்டு மாதத்தில் அவன் நன்மைகளை அள்ளி தருகிற இந்த ஒரு மாதத்தில் மாத்திரம் இருந்துவிட்டு பெருநாளோடு நம்முடைய வணக்க வழிபாடுகளை நாம் இருந்த பேணுதலை வாழ்வை எல்லாவற்றையும் முடித்து கொள்ளுகிறோமே இது நிச்சயமாக சந்தர்ப்பவாதம் அது போன்ற ஃபிராவுன்களுடைய வரலாறை முடிக்கிற போது அல்ல ஒரு வார்த்தை சொல்லுவான் வானமும் அழுகல பூமியும் அழுகல போயிட்டான் பெரிய அரசன் பேரரசன் சர்வாதிகாரி எல்லாம் சரி வானமும் அழுகல பூமியும் அழுகல பொதுவா நாம் யார் உலகத்திடமிருந்து விடை பெற்றாலும் அது கொஞ்ச நேரம் அழுகையே தவிர உலகம் தூக்கி போட்டு விட்டு வேலையை பார்த்து கொண்டு கொண்டே இருக்கும் அதனத்தை அடி ரதி எல்லா அனுபவர்கள் அனுப்புவர்கள் கபரிஸ்தானில் நின்று கொண்டு அடக்கப்பட்டிருக்கிற கபரு குழிகளை பார்த்து கொண்டு பேசுவார்கள் மையத்துகளே நீங்கள் இல்லாததால் இங்கே ஒன்றும் நின்றுவிடவில்லை உங்கள் சொத்துக்கள் சரியாக பங்கிடப்பட்டு விட்டது உங்களுடைய மனைவிகள் வேறு திருமணம் செய்து கொண்டார்கள் உங்களுடைய பிள்ளைகள் அவரவர் உங்களுக்கு இருந்த தொழில்களை பிரித்து கொண்டார்கள் சுருக்கமா நீங்க இல்லாததுனால இங்கே எதுவுமே நின்று போகல என்று பேசுகிற வாசகம் கவனிக்கத்தக்கது அலிரதி அன்பு அவங்கள்ட்ட அழுகலன்னு சொல்றானே இதுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டார்கள் அலிரதி அல்லாஹ் அன்பு சொன்னார்கள் பூமியிலே அல்லாகுவை தொழுகிற ஒரு வணக்கசாலியாக இருந்தால் பூமியில் அவன் தொழுத இடம் அழுகும் அதற்கு பேர் பூமியின் அழுகை வானத்தில் இவன் அமல்களை மலக்குகள் உயர்த்தி செல்ல ஒரு இடம் இருக்கும் என்று பெயர் இவன் அமல் உயருகிற இடம் அழுகும் இனிமேல் அங்கிருந்து எதுவும் வராது இவனுக்கென்று நன்மைகள் போய்கொண்டிருந்த ஒருவே பாதை தடைபடுகிறது அந்த பாதை அழுகும் பூமியிலே இவன் தொழுத இடம் அழுகும் அது வானம் பூமியின் அழுகை என்று விளக்கம் சொல்லுவார்கள் அதற்கு ஆழிய ரதி எல்லா முத்தால அன்பவர்கள் சந்தர்ப்ப வசத்தில் சந்தர்ப்பவாதத்தில் தேவைக்கு வருவது போல ஒரு மாதத்தோடு நம் தொடர்புகளை துண்டிக்க கூடாது என்பதுதான் இவைகளெல்லாம் சொல்லி தருகிற பாடம் பல்வேறு நபி மொழிகளில் யுவசல்லம் அவர்களிடம் மிகச்சிறந்த அமல் எது என்று கேட்கும் போதெல்லாம் நாயகம் தவறாமல் சொல்லிய பதில் அகபுல் அகாலியில் அல்லமுகாங்கல்ல அமல்களில் கம்மி அமலா இருந்தாலும் பரவாயில்ல அவர் அதை நிரந்தரமாக செய்ய வேண்டும் திடீர்னு பத்து ரங்காயத்து இருபது ரெக்காயத்து எல்லாம் ஒரு வாரம் தொழுதுட்டு ரமதானில ரப்பும் பகலும் எல்லாம் இருந்துட்டு தூக்கி போட்டு அதுக்கப்புறம் போறதை விட கொஞ்சம் அமல் செஞ்சாலும் பரவாயில்ல அவர் பத்து ரங்காயத்து எட்டு ரங்காயத்தை எல்லாம் தொழுக மாட்டார் தான் தொழுகுவார் ஆனால் அந்த ரெண்டு நிரந்தரமாக அவரிடம் ஆண்டு முழுவதும் இருக்குமானால் அதுதான் இருக்கிற அமல்களில் எல்லாம் சிறந்த அமல் என்றார்கள் பெருமானார் பெருமானா செல்லாத வருடத்தினுடைய பதினோரு மாதங்கள் காலியாய் வைத்துவிட்டு இந்த ஒரு மாதம் மட்டும் செய்கிறோம் ஒரு ஹதி சிங்கு சிந்தனைக்குரியது யாருக்காவது உடல் நலம் சரியில்லை இடையில உடல் நலம் சரியில்லாமல் போகிறது ஒருவருக்கு அவருக்கு அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் தெரியுமா இப்போது படுக்கையில் விட்டு அவரால் அமல் செய்ய முடியல அவர் தொழ முடியல அவர் நோன்பு வைக்க முடியல ரப்பு என்ன செய்கிறான் நல்லா இருந்த காலத்துல அவன் நோன்பு வைத்தவனாய் தொழுதவனாய் விவாதத்து செய்தவனாய் இருந்தால் இப்ப அந்த கூலியை தர்றான் அவன் படுத்திருக்கிற போது அவனால் முடியாத போது அவன் செய்ய முடியாத போது ரப்பு அவனுக்கு தருகிறான் ஆனா ஏற்கனவே நம்ம காலம் ஜீரோவாக இருக்குமானால் முன்னாடி நாம் எல்லா காலத்திலேயும் ஜீரோ பேலன்ஸ்ல இருந்திருந்தா இப்போது ரப்பி நான் தர முடியாது எனவே காலமெல்லாம் இபாதத்தை செய்கிற ரப்போடு நிரந்தர தொடர்புள்ளவர்களாக ஆக வேண்டும் குரானிலே அழகான ஒரு உதாரணம் ஆண்டுதோறும் உங்களுக்கு சொல்லுவதும் உண்டு இந்த ஜும்மாவிலே அதை நினைவுபடுத்துவதும் உண்டு ரமதானுடைய கடைசி ஜும்மா இது ஜும்மா என்று சொல்லுவார்கள் விடை பெறக்கூடிய வழி அனுப்பக்கூடிய பிரியா விடை பெறக்கூடிய ஜும்மா கால ஓட்டத்தில் வியாதிகளும் மரணங்களும் பெருகி கொண்டு வருகிற சூழலில் அல்லாஹ் இன்னும் எத்தனை ரமதானை நமக்கு வைத்திருக்கிறான் என்று தெரியவில்லை எத்தனை ரமதானை இன்னும் சந்திப்போம் என்று தெரியவில்லை அவனுடைய அருள் கொட்டும் ஒரு பருவகாலத்தை வாழ்க்கையில இனி பெறுவோமா என்பது ஐயத்திற்குரியது அப்படியானால் அல்லாஹு அல்ல ஷானுகுனு ஒரு பெண் இருந்தால் ஒரு வருகிறது பதினாலாவது ஜிசுவில் ஒரு பெண் இருந்தால் இந்த பெண் காலையில இருந்து மாலை வரை ஜடை பெண்ணுவாள் நல்ல ஜட பெண்ணி தல சீவி இறுக்கமாக ஜடை ஆனதற்குப் பிறகு மாலை வரை பெண்ணியவள் அதை அப்படியே வைத்து கொள்ளாமல் போராத்தி களைச்சு போட்டுருவா நீங்க அந்த மாதிரி ஆயிர வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார் நாம அந்த மாதிரி ஆக வேண்டாம்னா என்ன ஒரு மாதம் தொடர்ந்து தொழுகைக்கு வந்து ஒரு மாதம் நோன்பு வைத்து ஒரு மாதம் பாவம் செய்யாமல் இருந்து ஒரு மாதம் திருக்குறானை கையில் வைத்திருந்து அல்லது திருக்குறான் ஓத கேட்டு கொண்டிருந்து இப்படியெல்லாம் இருந்துவிட்டு திரும்ப பழையபடி பெருநாளோடு சரி எல்லாத்தையும் தூக்கி போட்டு போறோமா இல்லையா ஜடையை மீண்டும் அவிழ்த்து போடுகிற ஒரு வைத்திய பெண்ணை போல் அல்லவா இருக்கிறது என்று அல்லாஹ் கேட்கிற வேலை அன்பிற்குரியவர்களே ரமதானுக்கு பின்னாலும் பள்ளிவாசல் இருக்கிறது மெம்பர் இருக்கிறது மெஹராப் இருக்கிறது இமாம் இருக்கிறார் மோதின் இருக்கிறார் பள்ளியில குரான் இருக்கிறது எல்லாம் நடக்கிறது ஆனால் ஒரு பருவகாலத்தினுடைய சீசன் வணக்கசாலிகளாக மட்டும் நாம் இருந்துவிடக் கூடாது அரபியிலே இரண்டு வார்த்தை சொல்வார்கள் ஒரு வார்த்தை ரமலானி ரமலானி என்றால் ரம்ஜான் வணக்கசாலி அப்படின்னு அர்த்தம் இன்னொரு வார்த்தை ரப்பானி ரப்பானி என்றால் ரப்புடைய தொடர்பிலே இருப்பவர் அப்படின்னா ரப்புடைய தொடர்பு ரம்சான்ல மட்டுமல்ல பதினோரு மாசம் ரப்பானிகளா அல்லது என்று முடிவு செய்ய வேண்டும் ரப்பானிகளாக இருந்தால் தொடர்ந்து இந்த வணக்கத்தை முன்னெடுக்க வேண்டும் அது நிரந்தரமாக வேண்டும் ரம்சானிகளாக இருந்தால் மட்டும்தான் பெருநாளோடு இது முடிந்து கொள்ள வேண்டும் எனவே இந்த கடைசி ஜும்மாவில் ஒரு நல்ல முடிவெடுப்போம் நம்மால் முடிந்தவரை இபாதத்துகளை தொடர்ந்து செய்வோம் ரமதானுக்கு பிறகும் ரப்பினுடைய தொடர்பில் தொடர் வழக்கசாலிகளாய் தொடர்ந்து பாவங்களை தவிர்ப்பவர்களாய் அல்லாஹு ஜல்லஷானு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக அல்லாஹு தாலா நமக்கு பாக்கியமாய் கொடுத்த இந்த ரமலானை இறைவன் அவனுடைய பொருத்தத்தோடு நமக்கு முடித்து தருவானாக இன்னமும் பல ஆண்டுகள் ரமலானை அடைகிற நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக அமீன் வாஹர் தர்வானா அனில் அஹமது இல்லா ஆரமீன் நாளை மாலை விடிந்தால் ஞாயிறு இருபத்தி ஏழாவது இரவு ஐலத்து என்று சொல்லப்படுகிற இரவின் விவாதத்துகள் நம்முடைய பள்ளியிலே சரியாக பத்து மணிக்கு இரவு ஆரம்பமாகும் பத்து மணியில இருந்து தொடர்ந்து இஷா தொழுகை தராவே வித்ரு தொடுகை கத்துவன் புரான் அதற்கு பிறகு சிறிது நேரம் பயான் அதற்கு பிறகு இது துவா ஆகியவைகள் தஸ்மினவில் துளுகை அனைத்து இவாரத்துகளும் நடைபெறும் இன்ஷா அல்லா வாழ்க்கையிலே பெரிதற்கரிய பாக்கியமாக இருக்கிற அந்த ஒரு இரவு வணக்கத்திற்காக உங்களை தயார்படுத்தி கொண்டு வந்து நல்லவர்களிலே இவாரத்துகளில் பங்கேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது இன்ஷா அல்லா வரக்கூடிய வியாழன் அல்லது முதல் நாளே தெரிந்தால் பெரிய தெரிந்தால் புதன் புதனோ வியாழனோ பெருநாள் எப்போது என்று விரையை முடிவு ஆகிறதோ அப்போது இன்ஷால்லா நம்முடைய பள்ளிவாசலில் பெருநாள் தொழுகை எட்டு முப்பதுக்கு நடைபெறும் எட்டு மணிக்கு தப்பீரும் பயானும் ஆரம்பித்துவிடும் சரியாக எட்டு முப்பதுக்கு இன்ஷா ஈது தொழுகை நடைபெறும் விழிப்புணர்வோடு இருந்து பெருநாளுடைய கூலியின் நாளான அந்த பெருநாள் தொழுகையை நிறைவேற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது வழக்கம்போல் ரமலானுடைய கடைசி இது உங்களால் இயன்ற சதக்காவை தான தர்மங்களை உன்னுடைய மதரசாவுக்காக வாரி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது சுன்னது தொழாத